இது நம்ம கூட சொல்ல வேண்டியதில்லை. அதான் காரி துப்புற மாதிரி அல்லாஹ் எவ்வளோ இழிவுபடுத்துகிறான். பழ.கருப்பையா 4 மாதம் முன்னாடி பேசியிருக்காரு. இவ்வளோ அருமையான ஒரு ஸ்பீச். அந்த 4 நிமிஷம் ஸ்பீச் இந்த இடத்துல அவ்வளோ சொல்கிறாரு, தயவு செஞ்சு இந்த பாலிடிக்ஸ்லேருந்து விலகிருங்க, இதில் ஒன்றும் உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது, உங்கள் தீன் வேறு.
ஆக முத்தலாக் சட்டம் உங்களுக்கு எதிரானது, ஷாபானு சட்டம் உங்களுக்கு எதிரானது, காஷ்மீர் சட்டம் உங்களுக்கு எதிரானது, இப்பொழுது வக்ஃபும் உங்களுக்கு எதிராக செய்யப்பட இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யலாம் என்று தீர்வு மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். என்றைக்கும் ஜனநாயகம் என்பது உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். சிறுபான்மை மக்களுக்கு எதிரானதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் நல்ல அமைப்பில்லை. அதுக்கு ஒரே ஒரு சிறப்பு உண்டு, 5 ஆண்டுகள் கழித்து மாற்றலாம் என்று. வேறு ஒரு சிறப்பும் அந்த ஜனநாயகத்தில் கிடையாது. முட்டாள்களை ஆட்சிக்கு கொண்டு வருவது ஜனநாயகம் தான். அறிவுடையவன் வர முடியாது, எந்த அறிவுடையவனும் நாடாள முடியாது. ராஜாஜி மாதிரி நாடாண்டவர்கள் ரொம்ப அபூர்வம். அது வரலாற்றில் ஒரு முறை நடக்கும். மற்றபடி முட்டாள்களால் நாடாழ்வார்கள். இதுதான் ஜனநாயகத்தின் தன்மை. ஆகவே இந்த ஜனநாயகத்தில் நீங்கள் இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் தீர வேண்டும். என்ன செய்வீர்கள்? நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். இப்பொழுது நீங்களெல்லாம் மனம் நைந்து போயிருக்கிறீர்கள். இஸ்லாம் என்பது தனித்தன்மை வாய்ந்தது. சீனாவிலே இருக்கிற முஸ்லீமும் நம்முடைய நாகூரிலே இருக்கிற முஸ்லீமும் ஒரே மாதிரியான பழக்க வழக்கத்தை கைக்கொள்ள வேண்டும், ஒரே மாதிரியான சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அவன் மகர்தான் கொடுக்க வேண்டும். சீனாவில் உள்ள முஸ்லீமும் மகர்தான் கொடுப்பான். சீனாவில் உள்ள முஸ்லீமுக்கும் தலாக் பொருந்தும். சீனாவில் உள்ள முஸ்லீமுக்கும் உங்களுக்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அது சீனாவுக்கும் இந்தோனேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் பொருந்தும். ஆகவே நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு உலக மதத்தை சார்ந்த மனிதன். உங்களுக்கு நாடுகள் போடுகிற சட்டங்கள் பொருந்தாது. ஆகவே உங்களை தனியாக ஷரியத் சட்டத்தின்படி நேருவும் காந்தியும் மற்றவர்களும் வாழும்படி செய்தார்கள். இப்பொழுது அந்த ஷரியத் சட்டத்தை எல்லாம் தூக்கிவிட்டு பொதுமை சட்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள். இந்த ஜனநாயகம் பெருவாரியான மக்களுக்குரிய ஜனநாயகம், சிறுபான்மையினருக்குரிய ஜனநாயகம் இல்லை. ஆகவே நாங்கள் எவ்வளவு போராடினாலும் இந்த பாராளுமன்றங்களில் எங்களுக்கு எதிரான சட்டங்களை ஒரே நிமிடத்தில் நிறைவேற்றி விடுவீர்கள். நாங்கள் இதற்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிற காரணத்தினால் நாங்கள் வாக்களித்து என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் இப்பொழுது 4 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறீர்கள், 2 எம்பிக்களை பெற்றிருக்கிறீர்கள், எங்களுக்கும் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் போய் என்ன செய்தார்கள்? உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும் அவர்கள்? சும்மா அப்துல் கலாமை ஜனாதிபதி ஆக்குவார்கள், ஆனால் உங்களுக்கு எதிரான சட்டங்களை செய்வார்கள். ஜாக்கிர் ஹுசேனை ஜனாதிபதியாக ஆக்குவார்கள், உங்களுக்கு எதிரான சட்டங்களை செய்வார்கள். ஆகவே நீங்கள் இந்த பிரதிநிதித்துவ மோசடியில் மயங்கி விடுவீர்கள். Representative nature. Zakir Hussain நம்முடைய ஆள் தானே ஜனாதிபதியாக இருக்கிறார், அப்துல் கலாம் நம்முடைய ஆள் தானே ஜனாதிபதியாக இருக்கிறார் என்று பாராளுமன்றம் வேறு வகையாக செயல்படும், உங்களை முடக்கிவிடும். ஆகவே நீங்கள் ஒரு ஹரிஜன் மேலே போவதினாலே எல்லா ஹரிஜன்களும் மேலே போவதில்லை. ஒரு முஸ்லீம் ஜனாதிபதி ஆவதினாலே முஸ்லீம்களுடைய சிக்கல்கள் தீர்வதில்லை. நீங்கள் இந்த பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தில் மயங்காதீர்கள்.
அவர் போதும் உங்களுக்கு நாளைக்கு ஜனாதா எடுக்கிறதுக்கு கயாமத் நாளில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ட்டு. நான் மாநாடு நடத்துகிறீங்க, சரியத் பாதுகாப்பு மாநாடு நடத்துங்க.
என்ன ஒரு நீங்கள் வந்து அப்படியே ஆர்எஸ்எஸ் கவுண்டர் ஒன்றும் கொடுக்க முடியாது. அவங்க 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 ஐடியாலஜியில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. உங்களுடைய ஐடியாலஜி என்னன்னு முதல்ல கண்டுபிடிங்க. இப்போ வரைக்கும் உங்கள் ஐடியாலஜி என்ன? உங்களுக்கு ஒரு ஐடியாலஜியே கிடையாது. உங்கள் ஐடியாலஜி என்ன தெரியுமா? நல்லா திங்கணும், நல்லா வாழணும், இதே தான் ஐடியாலஜி. என்ன ஐடியாலஜி? வரம்பு மீறி செயல்படணும், விலக்கப்பட்ட பொருள்களை சாப்பிடணும், அதில் விரைந்து செயல்படணும். ஒரு கட்சியை விட அடுத்த கட்சி, அடுத்த கட்சி, அடுத்த கட்சி, அடுத்த கட்சி, அங்கே தான் வந்து ஆளுங்கட்சிக்கு ரொம்ப நெருக்கம். இதுதான் உங்களுடைய வாழ்வியல் லட்சியம். இதை தாண்டி வேறு ஒரு கருமமும் கிடையாது. மறுமையை பற்றி ஒரு மறுமைன்னா ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரியான ரமலானு, இந்த மாதிரியான அப்பப்போ வந்து ஒரு ரீஹாபிலிட்டேஷன் மாதிரி ஒரு அந்த மாதிரி கேம்ப்ஸ் நடக்கும். அதில் போய் நீங்கள் அது அல்லாம இக்பால் சொல்லுவார், ஹஜ்ஜு உம்ராலாம் வந்து இந்த ஹங்காமா அது வந்து அதெல்லாம் வந்து போயிட்டு அங்கே ஒரு போய் கும்பலாக போயிட்டு அந்த கும்ப மேளா மாதிரி நடத்திட்டு வந்துடுவீங்க. எல்லாம் ஏமாந்து சொர்க்கத்துக்கு கொடுத்துருவான் அப்படின்னு நினைக்கிறீங்க.